கடவுளுக்கு தேவைப்படணும் வச்சுக்கலாம். அதெல்லாம் சொல்றேன், தயவுபடி மாணவன் பொட்டை எடுங்க. ஆனா நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆண் தெரியாது.
வணக்கம். நேற்று ஒரு கூட்டம், திமுகவோட மாணவர் அணி இளைஞர் அணி கூட்டத்துல வந்து அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் அவர் என்ன சொல்றாருன்னா, வேட்டி கட்டும் போது திமுக கரை வேட்டி கட்டும் போது விபூதி குங்குமத்தை அழிச்சிருங்கன்னு சொல்றாரு. அவர் பேசினது அவருக்கு சரியான விஷயம். ஏன்னா அவர் கொள்கை பரப்பு செயலாளர், திமுகவோட கொள்கை என்னவோ அதை வந்து சொல்றாரு. ஆனா கேட்கிறவங்களுக்கு நமக்கு தான் அது வந்து ரொம்ப காமெடியா ஒரு நகைச்சுவையா இருக்கு. நீ சொல்ல வேண்டிய கொள்கையை உன்னோட எங்க இருந்து நீ ஆரம்பிக்கணும்? உன்னோட தலைவர் வீட்டுல இருந்து ஆரம்பி. வேளச்சேரி வீட்டுக்கு போ, பொட்டு வைக்காதீங்க பூ வைக்காதீங்கன்னு சொல்லு. கோபாலபுரம் வீட்டுக்கு போ, பொட்டு வைக்காதீங்க விபூதி பூசாதீங்கன்னு சொல்லு. உன் சக அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அமைச்சர் சகாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கையில கயிறு கட்டாதீங்க விபூதி வைக்காதீங்கன்னு சொல்லுங்க. சேகர் பாபு விபூதி வைக்காதன்னு சொல்லு. அதை விட்டுட்டு உங்க கட்சிக்கு கூட்டமே வர்றது கிடையாது, 200 ரூபா கூட்டு வந்துதான் கூட்டத்தை உட்கார வைக்கிறீங்கன்றது தமிழ்நாடு பூரா தெரியும், ஏன் இந்தியா பூரா தெரியும் 200 ரூபா உடன்பிறப்புன்னு. அப்படி 200 ரூபா கூட்டு வந்து உட்கார வச்ச கூட்டத்துல வந்து திமுக வேட்டி கட்டும் போது விபூதி வைக்காதீங்க குங்குமம் வைக்காதீங்கன்னு சொன்னா இதை விட ஒரு கேலி கூத்தான விஷயம் உலகத்துல எங்கேயுமே இருக்காது. ஏன்னா ஒரு கொள்கையை வந்து தலைவனிடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அதனால முதல்ல உங்க தலைவர் வீட்டுல உங்க அமைச்சர் சகாவிட்ட இருந்து சொல்லுங்க ராசா அவர்களே. ரெண்டாவது வந்து அந்த தொண்டன் எப்படி இருப்பான்னா, நீங்க பெரிய பெரிய கம்பெனியை மிரட்டி வசூல் பண்ற மாதிரி அவன் கீழே அவன் மிரட்டி மிரட்டி வசூல் பண்ணிட்டு இருக்கான். அதனால உங்களோட ஆரம்பம் எங்கன்னா தலைவர் வீட்டுல இருந்து இந்த கொள்கையை கொண்டு வாங்க. கீழே 200 ரூபா கூட்டு வந்து உட்கார வைக்கங்கிற இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்க. இதெல்லாம் கேட்கிறவங்களுக்கும் பாக்குறவங்களுக்கும் ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. ரெண்டாவது வந்து விபூதி பூசினவங்க, குங்குமம் கட்டினவங்க, கழுத்துல கயிறு, கையில கயிறு கட்டினவங்க எல்லாம் சங்கின்னு சொல்றீங்க. இப்படி ஒரு கௌரவமான அடையாளம் சங்கிக்கு இருக்கு. ஆனா 200 ரூபாய் உடன்பிறப்புக்கு என்ன அங்கீகாரம் இருக்குன்னு தமிழ்நாட்டுல கேட்டா சின்ன குழந்தை கூட சொல்லும், வாய் விட்டு சிரிக்கும். இந்த ஒரு கேவலத்தை நீங்க வேற பேசிட்டு மீட்டிங்ல பேசிட்டு அதை பெருமையா வேற நினைச்சுக்கிறீங்க. தமிழக மக்களே சிந்தியுங்கள். வேட்டி கட்டுனா விபூதியும் குங்குமத்தையும் அழின்னு சொல்ற ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், அந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலையில தமிழக மக்கள் இருக்கீங்க. வரும் காலங்களாக இந்த மாதிரி ஒரு மத துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள்ட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்காக ஒன்றுபட்டு மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் உழைக்கும் தலைவர்கள் யார் என்று தெரிந்து வாக்களிக்க தயாராகுவோம். நன்றி, வணக்கம்.